இந்த ஒரு வீடியோவை பொறுத்த வரைக்கும் உங்களால் எத்தனை பேருக்கு ஷேர் பண்ண முடியுமோ மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஸோ முக்கியமான வீடியோ தான் இது. நேற்று நடந்த சட்டமன்றத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக முதல்வர் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு மசோதாவை தாக்கல் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது ரொம்பவும் முக்கியமானது. பதினெட்டு வயசு கீழே இருக்கிறவங்களும் தெரிஞ்சுக்கணும், பதினெட்டு வயசு இருக்கு மேலே இருக்கிறவங்களும் தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி வீடியோ தான். அப்படி என்ன ரெண்டு மசோதாவை தாக்கல் பண்ணியிருப்பாங்க உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருந்தால் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க ஜிஎல் சந்துரு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு உங்களோட லைக்கை கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அப்படி என்னன்னு வாங்க போய் பார்க்கலாம். இந்த வீடியோ முழுக்க முழுக்க பெண்கள் பாதுகாப்புக்காக மட்டும்தான் இந்த ஒரு மசோதாவே தாக்கல் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் அவங்களால நம்ப முடியுதா? ஸோ அப்போனா பெண்களுக்கு எவ்வளோ செக்யூரிட்டி கொடுத்துருப்பாங்க. ஸோ எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு வீடியோக்காக நான் உங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு ரெக்வஸ்ட் மட்டும் பண்ணிக்கிறேன். ஸோ அது என்னென்னா, நம்ம வீட்டில் பெண்கள் இருக்கலாம், ஸோ அக்கா தங்கச்சி இவங்கெல்லாம் இருக்கலாம். ஸோ இவங்களுக்கெல்லாம் எதனா ஒரு ஆபத்து வந்தால் நம்மளால் பார்த்துன்னு சும்மா இருக்க முடியுமா? ஸோ அதனால் எல்லாருமே தெரிஞ்சக்கூடிய விஷயம் தான். ஸோ அது என்னென்னு பார்க்கலாமா? நான் வந்து இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோக்கு எல்லாருக்குமே நான் இவ்வளோ சீரியஸாக எடுத்து பண்ணியிருக்க மாட்டேன். ஆனால் இப்போது இந்த ஒரு வீடியோவுக்கு மட்டும் நான் அதிகமாக சீரியஸாகவும் பண்ணுறேன். ஸோ என்னோடய முழு எஃபெக்டை போட்டு சொல்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு உங்களோட சப்போர்ட்டை நீங்கள் கொடுங்க. பெண்களை சீண்டினால் பாயும் சட்டங்கள், பாதிக்கப்பட்டவரின் அடையாளத்தை வெளிப்படுத்துதல். அதாவது ஒரு பொண்ணோட அடையாளத்தை வெளியே சொன்னாக்கா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த ரெண்டு ஆண்டு பார்த்தீங்கன்னா சிறை தண்டனை இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆண்டு வரைக்கும் சிறை தண்டனை இது பண்ணியிருக்காங்க. ஸோ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட். அடுத்து என்னென்னு பார்க்கலாமா? மீண்டும் மீண்டும் குற்றங்கள் இழைத்தல். அதாவது ஒருத்தவங்க மேலே இன்னும் பல கேஸ்கள் வந்துக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆயுள் அல்லது மரண தண்டனை இதுக்கு முன்னாடி கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மரண தண்டனை டேரெக்டாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, ஒரு பக்கம் டெக்னாலஜி வளர்ந்துக்கிட்டே வருது, அதாவது அப்டேட் ஆகினே இருக்குது. அந்த மாதிரி இந்த மாதிரி சட்டங்களையும் அப்டேட் பண்ணிகிட்டே வராங்க. ஸோ இது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன் நான். தேர்டு என்னென்னு பார்க்கலாமா? பாலியல் வன்கொடுமை. அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை செய்கிறவங்களுக்கு இன்னும் பத்தாண்டு குறையாத கடுங்காவல் தண்டனையும் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ வந்தீங்கன்னா பதினாலு ஆண்டுக்கு குறையாத கடுங்காவல் தண்டனை கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களோட கருத்து இந்த சட்டங்களை பற்றி நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது நல்லா பெனிஃபிட்டாக இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இருக்கிறதுலே இதுதான் ரொம்ப அல்டிமேட்டுன்னு நான் நினைக்கிறேன். பெண்களை பின்தொடர்ந்தால். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணை யாருனா ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி எந்த ஒரு தண்டனையும் கொடுக்கல. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதாவது முதல் முறையாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆண்டு சிறை தண்டனை. இது பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்தா மட்டும்தான். ஸோ அவங்களும் எதுவும் பண்ணாமல் விட்டுட்டாங்கன்னா ஒன்றும் கிடையாது. இரண்டாவது முறை பார்த்தீங்கன்னா ஏழு ஆண்டு சிறை தண்டனையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் நல்லா தான் இருக்குது. அடுத்து என்னென்னா பாலியல் தொல்லை. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆண்டு ஏற்றிட்டாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இதுவும் நல்லா தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி தண்டனைகளை அதிகப்படுத்தினா தான் குற்றங்கள் குறையும் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து என்ன ரொம்ப முக்கியமானது, பெண்ணின் கண்ணியத்தை அவமதிக்கும் உட்கருத்துடன் தாக்குதல். அதாவது டபுள் மீனிங்கில் பேசணும்னு சொல்கிறாங்க பாரு. ஸோ அவங்கள பார்த்தீங்கன்னா டபுள் மீனிங்கில் அஃபெக்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஓராண்டு வரை சிறை, இப்போ பார்த்தீங்கன்னா மூணு ஆண்டு வரை சிறைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பெண்ணின் கண்ணியத்தை அவமதிப்பது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்க்கலாமா? பிஎன்எஸ் சட்டத்தில் பதிமூணு பிரிவுகளில் திருத்தம். அமிலம் வீசினால், அதாவது ஆசிட் அடிச்சாக்க ஸோ அவங்களுக்கு என்னென்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பத்தாண்டு முதல் ஆயுள் சிறை தண்டனை கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஆயுள் தண்டனை அல்லது அப்படி இல்லைன்னா மரண தண்டனை, இது ரெண்டுத்துல தான் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரொம்பவும் ஸ்ட்ரிக்டாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அடுத்து என்னென்னா, சில குற்றங்களில் பாதிக்கப்பட்டவரின் அடையாளத்தை வெளிப்படுத்தினார். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன், ஆனால் இது வேறு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை, இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆண்டு வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. கூட்டு வன்புணர்ச்சி, பதினெட்டு வயதுக்குட்பட்ட பெண்ணை கூட்டு வன்புணர்ச்சி. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆயுள் தண்டனை கொடுத்துருந்தாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா மரண தண்டனை கொடுத்துறாங்க. இதுதான் இப்போ ரீசெண்டாக ஸ்டார்ட் ஆயிருக்கு, பல இடங்களில் நடந்துக்கிட்டு தான் வருது. பதினெண்டு வயசுக்குட்பட்ட பெண்ணை வன்புணர்ச்சி செய்தார். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இருபது ஆண்டுகள் வரை குறையாத கடுங்காவல் தண்டனை கொடுத்துருந்தாங்க. ஸோ ஆயுள் தண்டனை கொடுத்தாங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஆயுள் மரண தண்டனை. இந்த பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் உங்கள் கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோவை நினச்சி நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க?